ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கோயம்பேட்டின் சாம்ராஜ்யம், கோயம்பேட்டின் அடையாளம். கோயம்பேடு அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம் கோயம்பேட்டில் இருக்கிற பேருந்து நிலையம்தான். அதை பற்றின முக்கியமான விவரங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதோட நேம், கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்குல்ல, அதோட நேம் பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் பேருந்து நிலையம். சரிங்களா? இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா Chennai Mofussil Bus Terminus. சரிங்களா? இப்போ என்ன நேம் இருக்குன்னா புரட்சி தலைவர் டாக்டர் mgr பேருந்து நிலையம். சரிங்களா? அது எப்போ மாற்றினாங்க, யார் மாற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பத்தாவது தேதி. சரிங்களா? அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த mgr நூற்றாண்டு விழாவில், சரிங்களா, அப்போது இருந்த முதலமைச்சர், அதாவது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பேருந்து நிலையத்தை புரட்சித் தலைவர் டாக்டர் mgr பேருந்து நிலையம் என பெயர் மாற்றப்படுகிறதுன்னு சொல்லிட்டு அறிவித்தார். சரிங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் mgr நூற்றாண்டு விழாவில் அப்போ தான் என்ன சொன்னார்னா, அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வந்து இதுக்கப்புறம் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr பேருந்து நிலையம் என அழைக்கப்படும்னு சொன்னார். என்னைக்குன்னு பாருங்கள், அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஆனால் நம்ம மக்கள்லாம் பொதுவாக சொல்கிறது எப்படி அழைப்பாங்கன்னா கோயம்பேடு பேருந்து நிலையம்னே சொல்லுவாங்க, அவ்வளோதான் ஷார்ட்டாக. கோயம்பேடு பேருந்து நிலையம் அப்படின்னா கோயம்பேடு, கோயம்பேடுனாலே சொன்னாலே பேருந்து நிலையம்தான் நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், ஆரம்ப காலத்தில் இது எப்படி உருவாச்சுன்ற வர வரலாறு தான். நம்ம கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்து எப்படி உருவாச்சு. ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் பரப்பளவில், சரிங்களா, ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் சென்னை ஹைகோர்ட் இருக்குல்ல, சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பஸ் ஸ்டாப்பு. சரிங்களா? பிராட்வே முனையம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஸ் ஸ்டாப்பு வந்து நேமு. இப்போ பாரிஸ் இருக்குங்களா அந்த சைடில், அப்போ வந்து அந்த பஸ் ஸ்டாப் நேம் வந்து பார்த்திங்கன்னா பிராட்வே முனையம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் அப்போ இருந்த ஆட்சி காலத்தில் இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம போக்குவரத்து தேவையை பொறுத்து இதுக்கப்புறம் இன்னும் நிறையா வளர்ச்சி வரும், போக்குவரத்து தேவை அதிகமாக இருக்கும், மக்களோட போக்குவரத்தும் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு என்ன பண்ணாங்கன்னா கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்து உருவாக்குறதுக்கு திட்டமிட்டாங்க. சரிங்களா? திட்டமிட்டுட்டு அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க உருவாக்குறதுக்கு. எப்போனா ஜூன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அன்றைய ஆட்சியில் இருந்த முன்னாள் முதல்வர் மு karunanithi அவர்கள், சரிங்களா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருந்தார்ல அப்போது முன்னாள் முதல்வர் மு karunanithi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கல் நாட்டுறாரு தலைமை ஏற்று. சரிங்களா? கோயம்பேடு பேருந்து நிலையத்தை கட்டுறதுக்கு அடிக்கல் நாட்டுறாரு. அவர் அடிக்கல் நாட்டிட்டாரு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வந்து ஆட்சியும் மாறுது. சிஎம் எலெக்ஷன் வந்து சிஎம் அந்த ஆட்சி மாறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினெட்டு, மூணு வருஷம் கழிச்சு அதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அடிக்கல் நாட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் நவம்பர் பதினெட்டில் அப்போ வந்து அப்போ இருந்த முதலமைச்சர் யாருன்னா முன்னாள் முதல்வர் j jayalalitha அவர்கள். சரிங்களா? அவர் வந்து திறந்து வைக்கிறாங்க மூன்று வருஷம் கழிச்சு. சரிங்களா? ஆரம்பிச்சது அடிக்கல் நாட்டினது வந்து பார்த்தீங்கன்னா dmk ஆட்சியில் மு karunanithi அவர்கள். ஆனால் திறந்து வச்சது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் admk ஆட்சியில் நம் j jayalalitha அவர்கள் வந்து திறந்து வச்சுருக்காங்க. சரிங்களா? அப்புறம் வந்து பாருங்கள், இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாப் வந்து எங்கே லொக்கேஷன், எங்கே அமைஞ்சிருக்கு, எங்கே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ koyambedu market இருக்குல்ல, அந்த மார்க்கெட்டுக்கும் அப்புறம் எஸ்எஃப்ஏஜி எஸ்எஃப்ஏஜி கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கிற அந்த இடத்துல தான் வந்து கோயம்பேடு நிலையமே கட்டப்பட்டுள்ளது. சரிங்களா? கோயம்பேடு பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. அது ஜவஹர்லால் நேரு சாலையை வந்து இணைக்குது. அதாவது அங்கே இருக்கிற உள்வட்ட சாலை அது எல்லாமே இணைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கட்டியிருக்காங்க. இங்கே எஸ்எஃப்ஏஜி அப்படின்னா என்னன்னா இங்கிலீஷில் சவுத் ஏசியன் ஃபெடரேஷன் கேம்ஸ் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா தெற்காசிய விளையாட்டுகளுக்காக கட்டப்பட்ட சிற்றூர், அதுதான் அந்த கிராமம் எஸ்எஃப்ஏஜி கிராமம். சரிங்களா? இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்து கட்டப்பட்டுள்ளது. சரிங்களா? அதாவது முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவு இந்த இடத்துல முப்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவு கட்டப்பட்டுள்ளது. நம்ம இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய பேருந்து நிலையம் வந்து கோயம்பேடு தான். சரிங்களா? முதல் ஃபஸ்ட்டு பேருந்து நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் Gujarat தில் இருக்குது, vadodara பேருந்து நிலையம் Gujarat தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து துவங்கப்பட்டது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா majestic பேருந்து நிலையம் அப்படின்னா கெம் பேகவுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேருந்து நிலையம் தான் செகண்டு இந்தியாவிலேயே பெரிய பேருந்து நிலையம். இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே பெரிய பேருந்து நிலையம். ஆசியான்னு அது asia கண்டம். மொத்தம் நாற்பத்தி எட்டு நாடுகளை உள்ளடக்கிய ஒரு கண்டம் தான் asia கண்டம்னு சொல்லுவோம். நாற்பத்தி எட்டு, சரிங்களா? நாற்பத்தி எட்டு நாடுகள். இந்த ஆசியாவிலேயே நம்ம இந்தியாவில் இருக்கிற பஸ் ஸ்டாப் தான் பெரிய பெரிய பஸ் ஸ்டாப். சரிங்களா? லார்ஜஸ்ட் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய பேருந்து நிலையம்னு சொல்லுவாங்க. majestic பேருந்து நிலையம் எங்கே இருக்குது? Bangalore. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம கோயம்பேடு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது மிகப்பெரிய பேருந்து நிலையம் ஆசியாவிலையும் சரி இந்தியாவிலையும் சரி. சரிங்களா?
அடுத்தது இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்து கட்டி மு கட்டி முடிக்க எவ்வளோ செலவாயிடுச்சு, சரிங்களா? மொத்தம் நூற்றி மூணு கோடி. எப் அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் கணக்குப்படி. ஏன்னா அப்போ தானே திறந்தாங்க, நூற்றி மூணு கோடி ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ தற்போதைய வேல்யூ பாருங்கள். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டு, தங்கம் அந்த ரேட் எடுத்துக்கோங்க. ஒரு சவரன் தங்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும், சரிங்களா? ரேட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டின் கணக்குப்படி ஒரு சவரன் ஒரு ஐயாயிரம்னே வச்சுக்கிங்களா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ ரேட்டு பாருங்கள், மேக்ஸிமம் ஐம்பதாயிரம், சரிங்களா? ஐம்பதாயிரத்துக்கிட்ட வந்துடுச்சு. அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து மடங்கு வந்து வேல்யூ வந்து மாறிச்சு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் எத்தனை வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்குது? இருபத்தி ரெண்டு வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்குது, சரிங்களா? அந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் கோல்டு ரேட்டே பாருங்கள், பத்து மடங்கு நானூறுலேருந்து உதாரணத்துக்கு அம் ஐநூறுலேருந்து ஐம்பதாயிரத்துக்கு போயிடுச்சு, சரிங்களா? அப்போ பத்து மடங்கு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ நூற்றி மூணு கோடினா அப்போ நூற்றி மூணு கோடினா பத்து மடங்கு எவ்வளோ? ஆயிரம் கோடி, சரிங்களா? அப்போ கோயம்பேட்டின் தற்போதைய மதிப்பு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்ணிக்கிறாங்க, ஓகேங்களா? அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு கோடி தான். எப்போதைய மதிப்பு என்னது? ஆயிரம் கோடிக்கு மேலே போயிடுச்சு, ஓகேங்களா? தற்போதைய மதிப்பு கோயம்பேட்டு பேருந்து நிலையத்தின் தற்போதைய மதிப்பு ஆயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. அதே போல் கோயம்பேட்டில் இருக்க வசதிகள் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அட்டன் டைமில் ஒரே சமயத்தில் இரநூத்தி எழுபது பேருந்துகளை வந்து இயக்க முடியுமா. அப்புறம் நாள் ஒன்றுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், சரிங்களா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ரெண்டாயிரம் பேருந்துகள் வந்து இயக்கப்படும். அதே போல் அட்டன் டைமில் ரெண்டு லட்சம் பயணிகள் வந்து அங்கே உள்ளே இருக்கலாம், அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்காம். அப்புறம் பாருங்கள், இது மட்டும் இல்லாமல் மூணாயிரம் டூ வீலருக்கு மேலே வந்து பார்க்கிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் அந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் நூற்றி அறுபது மேடைகள், நடைமேடைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ சிறப்பு அம்சங்கள் வந்து இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாப்போட பின்புறத்தில் பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மெட்ரோ பணிமனை அது வந்து உருவாக்கம் நடைபெற்று வருகிறது. அதாவது சென்னை மெட்ரோ வந்து விரிவாக்கம் பண்ணுறாங்க கோயம்பேடு வரைக்கும், சரிங்களா? அதுவும் நடைபெற்று வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயம்பேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரச்சான்றிதழ், என்ன தரச்சான்றிதழ்னா I S O nine thousand one two thousand. இது வந்து ஒரு கட்டடம், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது, தரமாக இருக்குது, அதை பொறுத்து வந்து இந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாப்புக்குமே கிடச்சிருக்கு. அது ஒரு பெருமையாக சொல்லுவாங்க, சரிங்களா? I S O nine thousand nine thousand one two thousand, சரிங்களா? அந்த தரச்சான்றிதழும் நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாப்புக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
சரிங்களா? அடுத்தது பாருங்கள், வழித்தடங்கள். கோயம்பேடு பஸ் பேருந்து நிலையத்துலேருந்து எங்கெங்கெல்லாம் வந்து கவர் பண்ணுறாங்க, பேருந்துகள் வந்து இயக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும். சரிங்களா? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டிலேருந்து பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அப்புறம் பிற மாநிலங்கள் எங்கெங்கன்னா கேரளா, ஆந்திரா, Karanataka, அங்கேயும் வந்து பேருந்துகள் இயக்கப்படுது, முக்கிய இடத்துக்கு மட்டும். சரிங்களா? இங்கேயும் பேருந்துகள் வந்து இயக்கப்படுகிறது. இதுதான் கோயம்பேட்டின் கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் முக்கியமான குறிப்புகள். சரிங்களா? இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா dmk ஆட்சி வந்துச்சு. இப்போது ஆல்ரெடி கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் கட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க admk ஆட்சியிலேயே. சரிங்களா? இப்போது ரீசெண்டாக லாஸ்ட் வருஷம் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சரிங்களா, முப்பது டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பேருந்து நிலையம் வந்து இனாகிரேட் பண்ணார், அதாவது திறந்து வச்சார். அந்த பேருந்து நிலையத்தோட பேர் என்னது? கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். அதாவது கலைஞரோட நூற்றாண்டு விழாவை கொண்டாடுற விதமாக அதோட நினைவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேருந்து நிலையத்துக்கு அந்த பேரை வச்சு அந்த பேருந்து நிலையத்தை வந்து திறந்து வச்சார். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். சரிங்களா? முனையம் கிளாம்பாக்கம். சரிங்களா? இப்போது இங்கே தான் வந்து எல்லா வழித்தடத்துக்கும் பேருந்துகள் வந்து இயக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்தாங்க. சரிங்களா? கோயம்பேட்டில் வந்து என்ன நிலைமைன்னு தெரியல. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேருந்து நிலையத்தை வந்து ஸ்டாலின் வந்து திறந்து வச்சு இதற்கு பிறகு இங்கே தான் வந்து எல்லா பேருந்துகளும் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்தாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த விவரங்கள் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இருந்தேன். இந்த தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you.